ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. Sidhakkriya யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்க போற தகவல், இறந்தவர்கள் போட்டோவை வந்து மாட்டிக்கலாமா? இதுவும் வந்து என்கிட்ட கேட்ட கேட்கப்பட்ட கேள்வி, அதுக்கான பதில் சொல்றேன் நான். முதல்ல வந்து போட்டோங்கிறது எத்தனை நாளா வந்தது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. மூதாதையர் வழிபாடு அப்படிங்கிறத நம்ம எத்தனை காலமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல போட்டோங்கிறது எப்ப நுழைஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மிஞ்சி போனா ஒரு ஐம்பது வருஷத்து கதையா இருக்கும், எழுபது வருஷத்து கதையா இருக்கும் இந்த போட்டோங்கிறது. போட்டோவை வச்சுக்கிறது ஒரு ஒரு உத்தமமான விஷயம் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னு கேட்டா, ஒரு பிள்ளையார் போட்டோவை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிள்ளையாரை நம்ம அந்த போட்டோவை பார்க்கச்செல்லாம் பிள்ளையாரப்பா இங்க வாங்கன்னு அர்த்தம். மகாலட்சுமியோடைய போட்டோவை பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமி இங்க வாங்க அப்படின்னு வந்து நம்ம கூப்பிடுறோம், இன்வோக் பண்றோம், கூப்பிடுறோம், அவங்க இங்க வரணும்னு அர்த்தம். இறந்தவர்கள் சித்தருடைய போட்டோவையும் நம்ம வச்சுக்கிறோம், ஏன்னா அவங்களுக்கு மறுபிறவி கிடையாது. ஆனா இறந்தவர்களுடைய போட்டோவை ஏன் வச்சுக்கூடாதுன்னா, அவங்களுக்கு மறுபிறவி இருக்கு, அவங்களுடைய வேலையை அவங்க பார்க்கணும், அடுத்த கட்ட நடவடிக்கையை அவங்க பண்ணணும், அடுத்து எங்கேயோ ஒரு ஜென்மா எடுக்கணும். நம்ம அவங்கள திருப்பி திருப்பி இங்க வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க கூடாது. கூப்பிட்டுக்கிட்டு இருந்தால் இங்க வந்து அவங்களுடைய வேலை அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது. இங்க வந்து அவங்க பண்ண வேண்டிய விஷயமும் ஒண்ணும் இல்லை. எந்த விதத்துலையும் நம்மளோட கம்யூனிகேட் பண்றதோ நம்ம போடுறத வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கோ இதுக்கோ எதுவும் இல்லை. அவங்க வந்து இன்னைக்கு ஆத்ம ரூபத்துல இருக்காங்க, இங்க எதுவும் அவங்களால பண்ண முடியாது அப்படின்னும் பொழுது அவங்கள தேவையில்லாம நம்ம இங்க கூப்பிடவே கூடாது. அப்படி மிஞ்சி நீங்க வச்சுக்கணும்னு நினைச்சால் ஒரு கபோர்டு உள்ள மூடி வச்சுக்கோங்க. எப்பயானா ஒரு தடவை நீங்க திறக்கும் போது பார்த்துக்கிட்டா போதும், அது கூட வந்து தேவை கிடையாது. ஐயோ என்னால முடியவே முடியாது, எங்க அம்மா அப்பா போட்டோ இல்லாம எப்படி இருப்பேன் அப்படின்னு நீங்கள்லாம் மூடி வச்சுக்கோங்க. நீங்க எப்பயானா அந்த கபோர்டை திறக்கும் போது மட்டும் பார்த்தா போதுமானது. நீங்க வந்து பெரியவங்க போட்டோவை, இறந்தவங்க போட்டோவை வச்சுக்காம இருக்கிறது உத்தமம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.